உபாகமம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். நமக்கு ஒரு மெய்யான தேவன் உண்டு. இவ்வுலகிலுள்ள அனைவருக்கும் அடைக்கலமாய் இருக்கிறவர். நாம் எங்கு சென்றாலும் நம்மை பாதுகாப்பவர். ஒரு தீங்கும் வராமல் நம்மை காப்பாற்றுகிறவர். அவர் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசுவை உலகிற்கு அனுப்பி நம்மை பாவத்திலிருந்து மீட்டவர். நாம் எப்பொழுதெல்லாம் சோர்வுற்று காணப்படுகிறோமோ அப்பொழுதெல்லாம் இயேசு நம்மை பலப்படுத்தி நம்மை தைரியப்படுத்துகிறவர். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். இந்த இயேசுவை நாம் பின்பற்றி நடந்தால் நம்முடைய வாழ்வு தேவ சித்தத்தின்படி அமையும். இந்த இயேசுவை விசுவாசிக்கிற யாவரையும் அவர் நீதியின் பாதையிலே நடத்தி அவருக்கு சாட்சியாக வாழும்படி மாற்றுவார், மறுரூபப்படுத்துவார். கவலை கண்ணீர் யாவையும் துடைத்து சமாதானமாய் வாழ வைப்பார் என்பது உறுதி. எல்லா இக்கட்டுக்கும் நீக்கி உங்களுக்கு புகலிடமாக விளங்குகிற இவரை நோக்கி பாருங்கள். உங்கள் இருள் நீங்கும், வெளிச்சத்தின் பாதையிலே நடப்பீர்கள். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள். நீங்களும் எங்களோட ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம்.